بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்களும் ஆலிம்களாகலாம் என்ற பாடத்தில் புதன் வியாழன் ஆகிய 2 நாட்கள் திருக்குரான் வசனத்தினுடைய நேரடி தமிழாக்கத்தையும் அதில் உள்ள விளக்கங்களையும் பார்த்து வருகிறோம். இதுவரைக்கும் நம்ம ஃபாத்திஹா அத்தியாயத்தை முடித்துவிட்டு சூரத்துல் பக்கராவையும் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ மூன்றாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய ஆலு இம்ரான் என்ற அத்தியாயத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த அத்தியாயத்துக்கு ஆலு இம்ரான் என்று எதுக்கு பேர் வச்சாங்கன்னு கேட்டால், ஆலு இம்ரான்டா இம்ரானின் குடும்பத்தினர் அப்படின்ட்டு அர்த்தம். இம்ரானுடைய குடும்பத்தினர் என்கிற ஒரு விஷயம் இந்த சூறாவில் 32வது வசனத்தில் ஒரு வாசகம் வருது. என்ன வருதுன்னு கேட்டால், இது 32வது வசனத்தை பாருங்கள். இன்னல்லாஹ இஸ்தஃப ஆதம, அல்லாஹ் ஆதமை தேர்வு செய்து கொண்டான். ஓ நூஹன், நூஹை தேர்வு செய்து கொண்டான். வாழ இப்ராஹீம, இப்ராஹீமுடைய குடும்பத்தினரையும் தேர்வு செய்து கொண்டான். வாழ இம்ரான, இம்ரானின் குடும்பத்தாரையும் தேர்வு செய்து கொண்டான். அலல் ஆலமீன், அகிலத்தாரை விட, அகிலத்து மக்களை விட இவங்களையெல்லாம் அல்லாஹ் செலக்ட் பண்ணியிருக்கிறான், தேர்வு செஞ்சுருக்கிறான் அப்படின்ற ஒரு வாசகம் வருது. அப்போ இம்ரானுடைய குடும்பத்தார் என்கிறதை பற்றி இதில் பேசப்படுறதுனால இந்த சூறாவுக்கு பேர் என்னன்னு கேட்டால் இம்ரானின் குடும்பத்தினர். அதே மாதிரி இம்ரானின் குடும்பத்தினரை பற்றி இன்னொரு இடத்துலையும் வருகிறது. இதே சூறாவில் தான், இதே அத்தியாயத்தில் 34வது வசனத்தில் வருகிறது. இது காலத்து இம்ராத்து இம்ரான், இம்ரானுடைய மனைவி கூறியதை நினைவு கூறுங்கள். இம்ரானுக்கு ஒரு மனைவி இருந்தாங்க, அவங்க ஒரு பிரார்த்தனை செய்கிறாங்க. அந்த பிரார்த்தனையை பற்றி இந்த வசனம் சொல்கிறது. என்ன பிரார்த்தனை என்றால், ரப்பி இறைவா, இன்னி நதர்துலக்க, உனக்காக நான் நேர்ச்சை செய்து விட்டேன். மாஃபி பத்தனி, என் வயிற்றில் உள்ள அந்த குழந்தையை நான் நேர்ச்சை செய்து விட்டேன். முஹர்ரரன், அது சுதந்திரமாக இருக்கும் நிலையில் நான் நேர்ச்சை செய்து விட்டேன். ஒத்த கப்பல் மின்னி, என்னிடமிருந்து அதை இந்த வசனத்துடைய விளக்கம் அது வரும்போது பார்த்துக்கிடுவோம். இப்போ இங்கே எடுத்துக்காட்டுவதற்கு என்ன காரணம்னு கேட்டால், இம்ரானுடைய மனைவின்னு வருதுல, அப்போ இந்த இம்ரான் என்பவரை பற்றி இந்த வசனத்தில் 32வது வசனத்திலையும் 34வது வசனத்திலையும் பேசப்படுற காரணத்தினால இந்த அத்தியாயத்தை ஆலு இம்ரான், இம்ரானின் குடும்பத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இம்ரான்கிறவர் யார் என்று கேட்டால், அது பெரிய அளவில் இம்ரானுக்கு வந்து வரலாறு சொல்லப்படலை. அதிகபட்சமாக இம்ரானை பற்றி என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், இம்ரானுடைய மனைவி வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயார். அப்போ வந்து ஈசா நபியுடைய காலத்துக்கு நெருக்கமானவர் இவர். ஈசா நபிக்கு வந்து தாத்தா வர்றாரு. அப்போ ஈசா நபியின் தாய் வழி பாட்டனாராக இருக்கக்கூடிய இம்ரான் என்பவர் தான் இந்த வசனத்தில் சொல்லப்படக்கூடியவர். அப்போ இம்ரானுடைய மனைவி என்ன செய்கிறாங்கன்னா, வயிற்றுல மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை கர்ப்பமான உடனே இறைவா அந்த குழந்தையை உனக்காக நான் அர்ப்பணிக்கிறேன்னு பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல நமக்கு இம்ரானுடைய குடும்பத்தார் என்றால் யாரை குறிக்கும் என்றால் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை குறிக்கும். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் ஈசா நபியை குறிக்கும். அவ்வளோதான், பெரிய லிஸ்ட்லாம் கிடையாது. இம்ரானுக்கு பிறகு வந்து அவருடைய சந்ததிகளில் ஈசா நபி மட்டும்தான் சொல்லப்படுறார். அதுக்கு பிறகு உள்ளவங்கள்லாம் வந்து நுபுவத்தை நின்று போயிடுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த நபியாக வர்றாங்க. அவங்களுக்கு இம்ரான் குடும்பத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அப்போ இந்த வசனத்தை இப்போ அர்த்தம் என்ன விளங்குதுன்னு கேட்டால், அல்லாஹ் தேர்வு செய்து கொண்டான் ஆதமையும் நூகையும், வாழ இப்ராஹிமை இப்ராஹிம் குடும்பத்தாரையும், வாழ இம்ரானின் குடும்பத்தாரையும் அல்லாஹ் வந்து தேர்வு செய்து கொண்டான். அலல் ஆலமீன், அகிலத்து மக்களை விட அல்லாஹ் தேர்வு செய்து விட்டான். அப்போ இந்த இம்ரானுடைய குடும்பத்தார் வந்து அகில மக்களுக்கு மேலான இப்ராஹிம் நபி குடும்பத்தார் மாதிரியே, நூஹ் நபி மாதிரியே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரியே அகிலத்து மாந்தரை விட இம்ரானுடைய குடும்பத்தார் மேலானவர்கள். குடும்பத்தார்னா யார்? மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான். அதுக்கு பிறகு உரிய சந்ததிகளுக்கு எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அவங்கள பற்றி இப்போ இந்த வசனம் வரும்போது இதை முழுசாக விளைக்கிறோம். இப்போ இந்த அத்தியாயத்துக்கு பேர் எதுக்கு வச்சிச்சிங்கிறது மட்டும்தான். இம்ரானுடைய குடும்பத்தார் என்று ஏன் பேர் வச்சாங்கன்னு கேட்டால், இம்ரானுடைய குடும்பத்தாரை பற்றி ரெண்டு இடத்தில் இதில் இம்ரானை பற்றி பேசப்படுகிறது. அதனால் இதுக்கு வந்து இந்த பேரை வச்சுட்டாங்க. இந்த சூறாவில் வந்து ஒரு 7வது வசனம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் விரிவாக ஆராயப்பட வேண்டிய வசனமாக இருக்கிறது. அந்த 7வது வசனம் வருவதற்கு முன்னாடி இந்த ஆலிம் குரூப்புன்ற வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள் எல்லாருக்குமே அந்த 3, 7 வசனத்தை பற்றி ஆய்வு செஞ்சு ஒரு 4 மணி நேர வீடியோக்கள் வந்து 4 பாகமாக குரூப்பில் அனுப்பியிருக்கிறோம். அந்த 7வது வசனம் வர்றதுக்கு முன்னாடி அதை என்ன செய்யணும், நீங்கள் பார்த்துக்கிறணும். என்னட்டா ரொம்ப விரிவாக விளக்கிட்டு இருந்து சொன்னால் 3, 7 வசனத்தையே நம்ம வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஓடுற மாதிரி போயிடும். அதனால் ஏற்கனவே ஆய்வு செய்து விளக்கப்பட்ட வீடியோக்கள் இருக்கிற காரணத்தினால் அந்த 4 பாகத்தையும் ஆலிம் குரூப்பில் எல்லாருக்கும் அனுப்பியிருக்கிறோம், இன்றைக்கு அனுப்பியிருக்கிறோம். நீங்கள் அந்த 7வது வசனம் வர்றதுக்கு இடையில் என்ன செய்யணும், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த அந்த வசனத்திற்கான விளக்கத்தை நீங்கள் பார்த்து வைத்து கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த 7வது வசனத்தை விளக்கும் பொழுது உங்களுக்கு எளிதாக என்ன செய்யும், புரிந்துவிடும். இப்போ உள்ளே போகலாம். அதாவது இந்த 3வது அத்தியாயத்தில் வந்து ஆரம்பிக்கிறது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ங்கிறது எல்லா சூறாவுலையும் ஒரு வசனம். உஸ்மான் ரலியல்லாஹு எழுதிய அந்த QURAN பிரதியில் வந்து ஒவ்வொரு சூறாவுலையும் பிஸ்மில்லா போட்டுருவார். அப்போ பிஸ்மில்லா என்பது QURAN உடைய ஒரு பகுதி என்று தான் ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒரு வசனம். அல்ஹம்து எழுதும்போது அல்ஹம்துன்னு மட்டும் அவர் எழுத மாட்டார், அதுலேயும் பிஸ்மில்லா போட்டுருவார். அதே மாதிரி அலிஃப்லாமீம் தாலிக்கல் கிதாபுன்னு பக்ராவை எழுதும் பொழுது அதுலேயும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எழுதிடுவார். இப்படி ஒவ்வொரு சூறாவுலையும் பிஸ்மில்லா போட்டுருவார். அதில் வந்து இந்த தௌபா 9வது அத்தியாயத்தில் மட்டும் அந்த பிஸ்மில்லா போடப்பட்டிருக்காது. 113 அத்தியாயங்களுக்கு போடப்பட்டிருக்கும். அது 9வது வசனத்தை பற்றி பேசும் பொழுது அதை அறிஞ்சிக்கிடுவோம். இப்போ இந்த வசனத்துடைய துவக்கமாக எதை போட்டிருக்கார், இந்த பிஸ்மில்லாவில் தான் நம்பர் போடணும். ஆனால் வழக்கத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அலிஃப்லாமீம்லேருந்து நம்பரை போட ஆரம்பிக்கிறாங்க. சரியா? அலிஃப்லாமீம் தான் ஒன்று ஒன்று போட்டிருக்கு பாருங்கள். பிஸ்மில்லா தான் அதோட வசனமாக இருக்குமே, ஆனால் அதுதான் முதல் வசனமாக இருக்கணும். இருந்தாலும் நம்பர் போடலை. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹுடைய பிரதியில் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் இருந்தது. அப்போ இதுக்கு ஏற்கனவே அல்ஹம்து சூறாவுல இந்த வார்த்தை வந்திருக்குது, அதை விளக்கிட்டோம். அதே மாதிரி வந்து பக்கரா சூறாவுல இந்த வாசனம் வந்திருக்கிறது, விளக்கிட்டோம். அல்லாஹ் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகி அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேங்கிறது தெரிஞ்ச ஒரு அர்த்தம் தான், அது முடிச்சிருவோம். இப்போ வசனத்துக்குள்ளே சூறாவுக்கு உள்ளே போகிறோம். அதில் முதல் வசனமாக என்ன வருதுன்னு கேட்டால் அலிஃப் லா மீம். அலிஃப் லா மீம்ங்கிறது முதலாவது வசனம். இந்த மாதிரியான அந்த சில சூறாக்களுக்கு வந்து இந்த மாதிரியான சொற்களை கொண்டு ஆரம்பிக்கிறது நடைமுறையில் QURAN இல் நிறைய இருக்கிறது. இது அலிஃப் லா மீம்ங்கிறது வந்து ஒரு சொல்லு கிடையாது. அலம அலமண்டா ஒரு சொல்லு, ஒரு சொல்லாயிரும். அலிஃபு லாமு மீமுன்னு சொன்னால் 3 எழுத்துக்களை உச்சரிக்கிறோம். அலிஃப் லா மீம்டா என்ன அர்த்தம்? சானா மானா தீனா மாதிரி உள்ளது. சானா மானா தீனாண்டா சானாவை சொல்லுகிறோம், அல்லது ஏபிசிங்கிறோம். ஏபிசிங்கிறது ஒரு சொல்லா இல்லை, 3 எழுத்துக்களை சொல்லியிருக்கிறோம். அப்போ ஏபிசின்னு சொல்கிறது மாதிரி என்ன இருக்குன்னு கேட்டால் அலிஃபு லாமு மீமு அப்படின்னு அல்லாஹ் வந்து ஆரம்பிக்கிறான். ஏன் இப்படி அலிஃப் லா மீம்னு இதுக்கு என்ன அர்த்தம்னா, அலிஃப் லா மீம்னா அந்த 3 எழுத்து தான். ஏன் இப்படி ஆரம்பிக்கிறான் என்பதை வந்து பக்கரா சூறாவுலே உங்களுக்கு துவக்கத்தில் விளக்கி இருக்கிறோம். இருந்தாலும் சின்னதாக ரிமைண்டர் என்னன்னு கேட்டால், அன்றைய அரபுகள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒரு இலக்கியத்தரமான ஒரு நூலை, ஒரு கவிதையை இயற்றும் பொழுது அதனுடைய துவக்கத்தில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இந்த மாதிரி ஒரு ஒரு ரெண்டு சொல்ல போட்டுக்கிருவாங்க. அப்படி போடுவதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் தெரிந்த இந்த எழுத்துக்களை கொண்டு தான் இந்த கவிதை இயற்றியிருக்கிறேன், இதே மாதிரி நீ கொண்டு வா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த திறமையை காட்டுவதற்கு பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்டா, அலிஃப் லாம் மீம்டா என்ன அர்த்தம்னா, நீ அறிந்து வைத்திருக்கிற அலிஃபு, நீ வைத்திருக்கிற லாமு, நீ வைத்திருக்கிற மீமு, இந்த மாதிரியான எழுத்துக்களை கொண்டு தான் இந்த சூறா வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால அதை இதன்படி நீ கொண்டு வா பார்ப்போம் அப்படின்னு சவால் விடுறது தான் இதனுடைய நோக்கம். இந்த அலிஃப் லாம் மீம் பற்றி ரொம்ப விரிவாக நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், உங்களுக்கு விளக்கி இருக்கிறோம். அதில் போய் பார்த்தோம். பக்கராவில் விளக்கிட்டதுனால ரிப்பீட் வேண்டியதில்லை. இப்போ ரெண்டாவது வசனத்துக்கு போயிடலாம். அல்லாஹு, அல்லாஹ் என்பவன் லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. லா இலாஹ என்று சொன்னால் இந்த லாவுக்கு பிறகு வரக்கூடிய அந்த நக்கிரமான வார்த்தையில் தன்வீன் இல்லாமல் ஃபத்தஹ் வந்துச்சுன்னு சொன்னால் எந்த கடவுளும் இல்லைங்கிற எந்தங்கிற ஒரு அர்த்தம் அதில் சேர்ந்துடும். லா இலாஹுன் என்றால் ஒரு கடவுள் இல்லை, லா இலாஹ என்றால் எந்த கடவுளும் இல்லை. லா ரஜுலுன் ஒரு மனிதன் இல்லை, லா ரஜுல எந்த மனிதனும் இல்லை. இந்த லா கிதாபுன் என்றால் ஒரு நூல் இல்லைன்னு அர்த்தம். லா கிதாப அப்படின்னு படித்தோம்னு சொன்னால் எந்த நூலுமே இல்லை அப்படின்னு அர்த்தம். அது எல்லாத்துலேயும் லாவுக்கு அப்புறம் அந்த வரக்கூடிய சொல்லு நக்கீராவை, நக்கீரானா பொது பேராக இருக்கணும். அதாவது இப்ராஹிம் மூசாண்டு தனி நபர்களை குறிக்கிறதா இல்லாமல் பொதுவானதை குறிக்கக்கூடிய மனிதன், கடவுள், இந்த மாதிரி உள்ளது நக்கீராமாங்க. அந்த பொதுவான பெயர் சொற்கள் வரும் என்று சொன்னால் அந்த பெயர் சொல்லுக்களுக்கு என்ன ஏராபு இருக்குன்னு பார்க்கணும். அதில் வந்து அந்த ஏராபு நீக்கிட்டு ஃபத்தகுல சொல்லப்படும் என்று சொன்னால் அது வந்து டோட்டலாக எந்தங்கிற ஒரு அர்த்தம் சேர்ந்துடும். அப்படி இல்லாமல் இருந்ததுன்னா ஒருமைக்கு ஒருமையோட அர்த்தம் வந்துடும். லா கிதாபுன் ஒரு கிதாபு இல்லை, லா கலமுன் ஒரு பேனா இல்லை, லா கலம என்றால் எந்த பேனாவும் இல்லை. அந்த மாதிரி உள்ள கலிமாவில் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறோம்ல, அதுலேயும் அப்படி தான். லா இலாஹன்னா ஒரு கடவுள் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அப்போ நிறைய கடவுள் இருக்கான்னு அர்த்தம் வந்துடும். லா இலாஹ என்றால் எந்த கடவுளும் கிடையாது, இல்லாஹுவ அவனை தவிர. அவனை தவிர அவன் லமீரா போடப்படுதுன்னு கேட்டால் அல்லான்னு முதல் சொல்லிட்டதுனால, இந்த அல்லாஹுன்னு சொல்லியாச்சுல, அல்லாஹுன்னு ஆரம்பித்த காரணத்தினால மறுபடியும் ஒரு அல்லான்னு சொல்ல தேவையில்லை. இந்த அல்லாஹுன்னு சொல்லாமல் இருந்தால் லா இலாஹ இல்லாஹுவண்டா எவன்டு விளங்காது. இந்த அல்லாஹுங்கிற வார்த்தை துவக்கத்தில் இருக்குதுல்ல, அந்த வார்த்தை இல்லாமல் லா இலாஹ இல்லல்லா இல்லாஹுவன்னு சொன்னோம்னா அவனை தவிர யாரங்க சொல்றேன்னு கேட்பாங்க. அந்த இடத்துல இல்லல்லாஹுன்னு நம்ம சொல்லணும். ஆனால் இங்கே வந்து அந்த வாசகத்தை ஆரம்பிக்கும் போது அல்லாஹு என்று ஆரம்பித்த காரணத்தினால ரெண்டாவது சொல்லும்போது அவன்ட்டு சொன்னால் போதும்ல, மறுபடியும் அல்லான்னு சொல்ல தேவையில்லை. அப்போ அல்லாஹு அல்லாஹ் என்பவன் லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர வேறு கடவுள் கிடையவே கிடையாது. அதுக்கடுத்தது அல்லாஹுன்னு சொன்னோம்ல, இந்த அல்லாஹ் என்பதற்கு ஒரு சிபத், அல்லாஹ் என்பவன் அல் ஹையூ, ஹையூ என்றால் உயிரோடு உள்ளவன். இது எதுக்கு சொல்ல, இது என்ன அல்லாஹுக்கு தான் உயிர் இருக்குமான்னு சாதாரணமாக நினைப்பீங்க. ஆனால் அது சாதாரணம் கிடையாது. அதிகம் அதிகம் அதிகமான மக்கள் வந்து கடவுள்னா உசுறு இருக்குன்னு விளங்க மாட்டேங்கிறாங்க. கடவுளுக்கு முதல்ல என்ன, தனக்கு உயிர் இருக்குன்னு விளங்குறான். அவன் எதை கடவுள் நினைக்கிறான்னு அதுக்கு உயிர் இருக்குன்ற அவசியமே கிடையாது. கல்லாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், மரமாக இருக்கலாம், அது மாதிரி கடலாக இருக்கலாம், காற்றாக இருக்கலாம், நெருப்பாக இருக்கலாம். இதுக்கெல்லாம் உயிர் இருக்கா? உயிரே இல்லாத போட்டு கடவுளுங்கிறாங்க. கடவுள்னு சொல்லக்கூடிய அந்த சிலைகளுக்கு உயிர் இருக்குதா? அது மூமெண்ட் இருக்குது, அசைதாங்கிறதுலாம் கூடுதலான விஷயத்தை விட்டுருவோம். முதல் உயிர் இருக்குதா? உயிர் இல்லை. அப்போ உயிரற்றவைகளையெல்லாம் கடவுள் என்று மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நான் ISLAM என்ன சொல்றேன்னா, நீ அல்லான்னு வணங்கக்கூடிய அல்லாஹ் வந்து அப்படிப்பட்டவன் கிடையாது. அல் ஹையூ, அவன் உயிரோடு உள்ளவன், உயிர் இருக்கணும் கடவுளுக்கு. முதல்ல எதுக்கு கடவுளுக்கு உயிர் தானே இருக்கும். நீங்கள் சாதாரணமாக நீங்கள் நினச்சிடக்கூடாது. நீங்கள் எதை வச்சு நினைக்கணும்னு கேட்டால், அதிகமான மக்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது, கடவுளுங்கிறவனுக்கு உயிர் தேவையில்லை, எதை வேணாலும் தயாரித்து அதை கடவுள்னு சொல்லிக்கிறலாம். மனிதனால் தயாரிக்கப்படுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதுக்கு உயிர் கொடுக்க முடியாது தானே. அப்போ உயிர் கொடுக்காமல் இவன் செய்யக்கூடிய மலைகள், சிலைகள், சிற்பங்கள், படங்கள், இது எல்லாமே வந்து என்ன உயிரற்றவை தான். உயிரற்றது கடவுளாக இருக்கலாம்னு மனுஷன் நினைக்கிற பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு மடமையில் இருக்கிறார்கள்னு பாருங்கள். ISLAM என்ன பண்ணுதுன்னா, அல்லாஹ் என்பவன் அல்லாஹ்வுடைய தன்மையை சொல்கிறான். லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர ஒரு கடவுள் இல்லைங்கிறது முதல் டாபிக், அவன் தான். ரெண்டாவது டாபிக் என்னென்னா அல் ஹையூ, அவன் உயிரோடு உள்ளவன். கடவுளுக்கு முதல்ல உயிர் இருக்கான்னு ஒரு கேள்வி கேளுங்க. நீ யாரை வணங்குறியோ அவங்களுக்கு உயிர் இருக்குதாப்பான்னு கேளுங்க. உயிர் இல்லைம்மா, உயிர் இல்லாட்டி அப்புறம் கடவுளாகும், உயிர் அதுக்கே உயிர் இல்லையே அப்படிங்கிறதுக்காக வேண்டி இஸ்லாமிய கடவுளில் வந்து பேசிக் என்ன, உயிர் உள்ளவனாக இருக்கணும். உயிர் உள்ளது மட்டும் பத்தாது. இப்போ நம்மளும் உயிரோடு தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம உயிரோடு இருப்பதற்கும் இறைவன் உயிரோடு இருப்பதற்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், நம்முடைய உயிர் வந்து ஒரு காலத்துக்கு முன்னாடி இருக்கலை, ஒரு காலத்துக்கு பின்னாடி இருக்காது. இப்போ நம்ம வந்து ஒரு 50 வயசுக்காரன் ஒருத்தனை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், 50 வயசுக்கு முன்னாடி அவனுடைய உயிர் இருந்துச்சா உலகத்தில்? இல்லை. 50 வயசுக்கு பிறகு செத்துட்டான்னு வைங்க, அதுக்கு பிறகு அந்த உயிர் இருக்குமா? இருக்காது. அப்போ மனிதனுடைய உயிர் என்பது வந்து நிலையானதாக, மனிதன் இல்லை, எந்த உயிராக இருந்தாலும் சரி, மனிதனாக இருக்கட்டும், ஆடு மாடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், குருவியாக இருக்கட்டும், ஈ எறும்பாக இருக்கட்டும், கொசுவாக இருக்கட்டும், எதை வேணாலும் எடுத்துக்கிறங்க, உயிர் உள்ள எதை வேணாலும் எடுத்துக்கிறங்க, அவைகளெல்லாம் நிலையான உயிராக இருக்காது, நிரந்தர உயிராக இருக்காது.
எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது, எனக்கு உயிர் இருக்குது. இது நிரந்தரமான உயிரா? இல்லை. நான் ஒரு காலத்தில் உயிர் இல்லாமல் இருந்தேன், ஒரு காலத்தில் உயிர் இல்லாமல் போயிடுவேன். அப்போ எல்லாருக்குமே நமக்கெல்லாம் இருக்கிற உயிரெல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு கேட்டால், அது நிரந்தரமாக பர்மனண்ட்டாக இருக்கக்கூடிய உயிராக இல்லை. அப்போ வந்து அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அல் கையூம். கையூம்னா நிரந்தரமான உயிர் உள்ளவன். கையூம்னா எப்பவும் நின்று நிலைத்திருக்கக்கூடிய உயிர் உள்ளவன். அப்போ அல்லாஹ் என்பவன் வந்து எப்போதும் இருந்துக்கிட்டே இருப்பான், இருந்துக்கிட்டே இருந்தான், எப்போதுமே இருந்தான், எப்போதுமே இருப்பான். அவன் உயிரோடு இருத்தல் என்பதற்கு வந்து ஒரு காலக்கெடு கிடையாது. அப்போ ஹையுல் கையும். இப்போ நம்ம வந்து உதாரணமாக இது வந்து இந்த கையும் போட்டதுனால என்ன வருதுன்னு கேட்டால், வந்து இறந்து போனவர்களையெல்லாம் கடவுள்னு கும்பிட்றாங்கல்ல, அவருக்கு உயிர் தானே இருந்துச்சுமாங்க கேட்டால். அப்துல் காதர் ஜிலானிக்கு உயிர்லாம் இருந்துச்சு தான், அது கையுமா இருந்துச்சா? ஏன் இப்போ எங்கே அந்த அவரை காணாம? அப்போ வந்து இந்த ரெண்டு தன்மை, ஹையுல் கையுங்கிற தன்மை இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் கடவுளாக முடியும். கடவுளுக்கு நிறைய தன்மைகள் தேவைப்படுது. ஆனாலும் ஃபஸ்ட்டு தகுதி என்னன்னு கேட்டால் அல் ஹையாக இருக்க வேண்டும், அல் கையுமாக இருக்க வேண்டும். அப்போ ஹை என்றால் உயிருள்ளவனாக இருக்க வேண்டும், அல் கையும் என்றால் நிலையான நித்திய ஜீவன்பாங்க. இதை வந்து வடமொழியில் எப்படி சொல்லுவாங்க? நித்திய ஜீவன், எப்போதும் உயிருள்ளவனாக இருக்க வேண்டும். அப்போ நித்திய ஜீவன்கிற அந்த ஒரு தன்மை வந்து இறைவனுக்கு இருக்கக்கூடிய இலக்கணம். இறைவன் நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவனை வந்து இந்த மாதிரி தன்மை உள்ளவனாகத்தான் நீங்கள் நினைக்கணும். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் இறைவன் அல்லாத ஒன்றை இறைவனாக கருதுறீங்கன்ற அர்த்தமாயிரும். அது ஒரு ரொம்ப சிம்பிளான விளக்கமாச்சா. அதுக்கடுத்து அவ்வளோதான், ரெண்டாவது வசனத்தில் உள்ள விஷயம் அவ்வளவுதான். அடுத்து மூணாவது வசனம், நஸ்ஸல் அலைக்க, அந்த அல்லாவை சொல்லிவிட்டு, எந்த அல்லாஹ் வந்து ஹையுல் கையுமா இருக்கிறான் அவன் நஸ்ஸல இறக்கினான். நஸ்ஸலன்னா இறக்கினான். இப்போ நஸ்ஸல அலைக்க உன் மீது இறக்கினான். இறக்கினான் என்பது வந்து அல் கிதாப, வேதத்தை, நூலை இறக்கினான். அல்லாஹ் வந்து உன் மீது இணைஞ்சிருக்கிறான், ஒரு புத்தகத்தை இறக்கியிருக்கிறான். இப்போ இறக்குதல் என்பது வந்து அது ஒரு மெட்டீரியலுக்கு தான் சொல்லணும்னு கிடையாது. நபிகள் நாயகத்துக்கு வந்து QURAN வந்து மெட்டீரியலாக வந்துச்சா? பேப்பரில் எழுதி கொண்டாந்து கொடுத்தாங்களா? இல்லை. அந்த சொல்லத்தான் ஒரு சொல்ல வந்து சொல்வதற்கும் இறக்குதல்னு சொல்லலாம். அப்போ நஸ்ஸல அலைக்க, அலைக்க என்பது முகமது நபியை குறிக்கும், ஒரு ஆளை குறிக்கும். நஸ்ஸல அலைக்க உம்மீது இறக்கி வைத்திருக்கிறான், அந்த அல்லாஹ் வந்து இறக்கி இருக்கிறான். அல் கிதாப, இந்த வேதத்தை அல்லாஹ் உனக்கு இறக்கி தந்திருக்கிறான். பில் ஹக்கி, ஹக்குடன், ஹக்கு சத்தியத்துடன், சத்தியத்துடன் இந்த வேதத்தை இறக்கியிருக்கிறான். வேதத்தை யார் வேணாலும் இறக்கலாம், அந்த வேதம் சத்தியமாக இருக்கணுமா இல்லையா? அதில் சொல்கிறப்படுற செய்திகள் எல்லாமே ஹக்காக இருக்கணும். பாத்தில் தவறான கொள்கை, கோட்பாடு, பொய், முரண்பாடு எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ நஸ்ஸல அலைக்கல் கிதாப பில் ஹக்கி, அவன் அந்த வேதத்தை உமக்கு வந்து ஹக்கோடு சத்தியத்தோடு உமக்கு உம்மீது இறக்கியிருக்கிறான். அப்போ இந்த வேதத்துடைய ஒரு தன்மை என்னன்னு கேட்டால் இதில் வந்து ஹக்கு தான் இருக்கும். இந்த வேதத்தில் வந்து இதில் பாத்தில் இருக்குது அப்படின்னு ஒருத்தன் எடுத்து காட்ட முடியாது. லா யாத்திஹில் பாத்திலு மிம்பைன் எதைஹி ஒலா மின் ஹல்பிஹி, இந்த வேதத்தில் வந்து தவறானவை முன்னும் வராது பின்னும் வராது. அப்போ எப்போதும் இதில் தவறே வராது என்று கூட இந்த QURAN வந்து வேறு ஒரு இடத்துல சொல்லி காட்டுகிறது. ஏன் தவறு வரனா ஹக்கு உண்மையாக இருக்கிறது, மெய்யாக இருக்கிற காரணத்தினால. அடுத்து என்னென்னு கேட்டால் இந்த கிதாபுடைய ஒரு தன்மை, வேதத்துடைய ஒரு தன்மை என்னென்னு கேட்டால் முசத்திகன், அது உண்மைப்படுத்தக்கூடிய நிலையில். சதக்க என்றால் உண்மை சொன்னான், அதை ஃபஅலன்னு மாற்றினீங்கன்னா சத்தக்க, சத்தக்கன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை உண்மை என்று ஒத்துக்கொண்டான்னு அர்த்தம். அவன் உண்மை சொன்னான்னு அர்த்தம் இல்லை. இன்னும் ஒன்றை உண்மைப்படுத்துதல், உண்மைப்படுத்துதல் என்பது வந்து வேற, உண்மை சொல்லுதல் என்பது வேற. உண்மை சொல்லுவது என்றால் நான் சொல்லக்கூடிய செய்தி உண்மையாக இருக்கணுங்கிறது. உண்மைப்படுத்துதல் என்று சொன்னால் இன்னொருவன் சொல்லக்கூடிய செய்தி ஆய்வு செஞ்சு அது உண்மையான செய்திதான்னு சொல்லி நான் நம்புறேன்ல, இவர் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் உண்மைப்படுத்துதல். இந்த QURAN ஐ பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு கேட்டால் முசத்திகன், உண்மைப்படுத்தக்கூடிய நிலையில் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். எதை உண்மைப்படுத்துகிறது? லிமா பைன எதைஹி, அதற்கு முன்னுள்ளதை, அதற்கு முன் உள்ளதை, முன்னுள்ள வேதத்தை உண்மைப்படுத்துகிறது. அப்போ இந்த QURAN வந்து இதுவரைக்கும் சொல்லப்படாத, யாருக்கும் வழங்கப்படாத ஒரு கருத்தை உங்களுக்கு உலகத்துக்கு சொல்லலை. இதுக்கு முன்னாடியும் பல வேதங்கள் அருளப்பட்டு இருக்கிறது. அந்த வேதங்களில் என்ன சொல்லப்பட்டுச்சோ அதை மெய்ப்படுத்தக்கூடிய வகையில் தான் இது இருக்குமே தவிர அதை பொய்ப்படுத்தக்கூடியதாக இருக்காது. முசத்திகன், அது மெய்ப்படுத்தக்கூடிய நிலையில் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். எதை மெய்ப்படுத்துதுன்னா லிமா பைன எதைஹி, முன்னால் உள்ளதை. முன்னால் உள்ளதுன்னா என்ன அர்த்தம்னா அதுக்கு முன்னாடினா தௌராத் இருந்துச்சு, இஞ்சில் இருந்துச்சு, அதுக்கு முந்தி உலகத்திலிருந்து அழிக்கப்பட்ட பல எக்கச்சக்கமான வேதங்கள் இருக்கலாம். அதில் எல்லாத்தில் உள்ளதும் இதில் உள்ளதும் ஒன்று தான், அடி பேசிக்கில் அதை பொய்யாக்காது. அதுவும் அல்லாட்டம் தானே வந்திருக்குது. ஆனால் சில விஷயங்கள் வந்து பொய் என்று மறுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. அதெல்லாம் ஏன் இருக்குதுன்னு கேட்டால் அது மனிதர்களுடைய கைச்சரக்கு சேர்ந்ததுனால தான். அல்லாஹ் அருளிய அதே வடிவத்தில் தௌராத்தை வச்சிருப்பார்களே ஆனால், அதே வடிவத்தில் இஞ்சில வைத்திருப்பார்களே ஆனால், அப்போ என்ன செய்யும்? அதுவும் இன்னும் ஒரே விஷயத்தை தான் சொல்லும். கொள்கை, கோட்பாடு, சட்டங்கள் புதுசு புதுசாக வரலாம். அந்த பேசிக்கான விஷயம் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு இறைவன், ஒரு மறுமை, விசாரித்து நல்லது கெட்டதுக்கு ஏற்ப அல்லாஹ் வந்து முடிவெடுத்தல், சொர்க்கம் நரகம், இந்த வானவர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பேசிக்கான கொள்கைகள். இந்த பேசிக்கான கொள்கைகளை பொறுத்த வரைக்கும் முந்தைய வேதங்கள்லையும் இந்த கொள்கை தான் சொல்லப்படுகிறது, இந்த வேதத்தில் அதான் சொல்லப்படுகிறது. அதனால தான் அது உண்மைப்படுத்துறேன்னு சொல்கிறோம். முசத்திகன், இந்த வேதம் உண்மைப்படுத்தக்கூடிய நிலையிலே அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். எதை உண்மைப்படுத்துதுன்னா லிமா பைன எதைஹி. இந்த பைன எதைங்கிறத பலமுறை உங்களுக்கு விளக்கிட்டோம். அதாவது எது என்றால் கை, எதுன் என்றால் கை, ரெண்டு கைக்கு வந்து எதைனி, சரியா? எதைனியில் வந்து இந்த ஹீங்கிறத இலாபம் செஞ்சுட்டா நூணு போயிடும். எதைஹி அவனுடைய இரு கைகள், எதைஹி என்றால் அவனுடைய இரு கைகள், பைனன்னா இடையில்னு அர்த்தம், பைன என்றால் இடையில்னு அர்த்தம். நேரடி அர்த்தம் பண்ணீங்கன்னா பைன எதைஹி அவனுடைய கைகளுக்கு இடையில், அவனுடைய கைகளுக்கு இடையில் உள்ளதை உண்மைப்படுத்துதுங்கிறது தான் அகராதி அர்த்தம். ஆனால் இந்த மாபைன எதைஹிங்கிற இந்த சொல்லை வந்து முன்னாடி இருக்கிற கைக்கு இடையில் இருக்கும்ல, என்னுடைய கைகளுக்கு இடையில் அந்த லேப்டாப் தான் இருக்குது. அப்போ இதைத்தான் குறிக்கிற மாதிரி அந்த சொல்லுடைய அகராதி அர்த்தம் அமைஞ்சிருக்கிறது. ஆனால் அந்த அரபுகள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா இந்த அர்த்தத்தை மாற்றிட்டாங்க. மாபைன எதைகின்னு சொன்னால் அவனுக்கு முந்தி சென்றதெல்லாம் மாபைன எதைகி தான். முந்தி ஒரு 100 வருஷத்துக்கு முந்தி நடந்ததெல்லாம் மாபைன எதைகி, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் மாபைன எதைகி. அவனுக்கு கைகளுக்கு இடையில் என்றதுக்கு அர்த்தம் இருந்தாலும் கைகளுக்கு இடையில்ங்கிற அர்த்தத்தை யாரும் கொள்வது கிடையாது. முந்தி உள்ளதுங்கிற அர்த்தத்துக்கு மாறிடுச்சு. அது அகராதியில் அர்த்தம் அது ஒன்றாக இருந்தாலும் சில சொற்கள் வந்து அகராதியில் ஒரு அர்த்தம் இருக்க மக்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் பழக்கத்தில் வேறு ஒரு அர்த்தத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுதான் அதனுடைய அர்த்தமாக மாறிக்கிறோம், வழக்கத்தில் மாறி போகிறது. அப்போ சத்திகன் மெய்ப்படுத்தக்கூடிய நிலையில் லிமா பைன எதைஹி, ஹீங்கிறது அந்த அந்த கித்தாபுக்கு இப்போ அருளப்பட்ட கித்தாப் QURAN. ஹீங்கிறது வந்து எதையில் கித்தாப், இந்த கித்தாப்னு வந்திருக்கல மேலே, இந்த கித்தாபை இறக்கினான். லிமா பைன எதைஹி பிமா பைன எதையில் கிதாபி, அந்த கித்தாபுக்கு முந்தி உள்ளதை, முந்தி இருக்கக்கூடியதை மெய்ப்படுத்தக்கூடிய நிலையில் இந்த வேதத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். அது போக அன்சலை மேலும் இறக்கியிருக்கிறான். அது தௌராத்த ஒல் இஞ்சியில, தௌராத்தையும் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான், இஞ்சிலையும் இறக்கியிருக்கிறான். முகமதுக்கு மட்டும்தான் வேதத்தை கொடுக்கல, அதுக்கு முந்தி வந்து தௌராத்தை இறக்கியிருக்கிறான், இஞ்சிலுங்கிறதை இறக்கியிருக்கிறான். அது எல்லாமே அல்லாஹ்வுடைய வேதம் தான். தௌராத்து அல்லாஹ்வுடைய வேதம் தான், இஞ்சில் அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்பதையும் அல்லாஹ் சொல்லிப்படுறான். இதையெல்லாம் மெய்ப்படுத்துது, இதெல்லாம் மெய்ப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதை பார்க்குறோம். அப்போ நீங்கள் இப்போ வந்துக்கிட்டு தௌராத்துன்னு அவன் சொல்லக்கூடிய அந்த புத்தகம், அவன் இஞ்சில் இப்போ சொல்லக்கூடிய அந்த புத்தகங்கள்லாம் அதை மெய்ப்படுத்தக்கூடிய வகையில் QURAN இருக்காண்டா இல்லை, அதில் உள்ளதெல்லாம் மறுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. ஏன் மறுக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு கேட்டால், அந்த தௌராத் என்பதில் கைவரிசையை காட்டிட்டாங்க.
இஞ்சில் என்பதில் இஞ்சில் இப்போ கிடையாது. இஞ்சில் என்றால் ஈசா நபிக்கு அருளப்பட்ட வேதத்துக்கு பேர் தானே இஞ்சில். ஆனால் இவர்கள் இஞ்சில் என்று நம்மள்கிட்ட காட்டக்கூடியது என்னன்னு கேட்டால், ஈசா நபிக்கு பிந்தி வந்தவர்கள் ஈசா நபியை பற்றி எழுதின வரலாற்று தான் இஞ்சிலுங்கிறாங்க. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்ற 4 சுவிசேஷக்காரர்களும் அப்போஸ்தலருங்கிற பவுலடிகளும் எதையெல்லாம் எழுதினார்களோ ஈசா நபியை பற்றி எழுதுவது, இயேசுநாதரை பற்றி பின் வந்தவங்க எழுதுறாங்கல்ல, அதை போய் வேதம்னுட்டு இருக்கிறாங்க. வேதம்ன்றாலேயே அந்த ஈசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கணும், அல்லாஹ் ஒரு வேதத்தை கொடுத்துருக்கணும். அந்த வேதம் கம்ப்ளீட்டாக இன்றைக்கி உலகத்தில் இல்லை, அந்த வேதமே கிடையாது. இவங்க அது இஞ்சில் என்று நம்மள்கிட்ட அது இஞ்சில் தான் அரபியில் பேர் வச்சுருக்காங்க. அந்த பைபிள் புதிய ஏற்பாடுங்கிறாங்கல்ல, அந்த புதிய ஏற்பாட்டை தான் இஞ்சிலுங்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் ஒரு 5 ஆகமத்தை எடுத்து தௌராத்துங்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் எக்கச்சக்கமான ஆகமம் இருக்குது. அதில் வந்து ஒரு 5 வரைக்கும் ஆதி ஆகமத்தில் இருந்து உபாகமம் வரைக்கும் 5 ஆகமம் இருக்குது. அந்த 5க்கும் சேர்த்து தான் அதை தௌராத்து என்று பேர் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெவ்வேறு நபிமார்களுக்கு கொடுத்த வேதங்கள்னு என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு விஷயமா எழுதி வச்சுக்கிறாங்க. அப்போ இவங்க சொல்லக்கூடிய தௌராத் என்பதும் அல்லாஹ் கொடுத்த தௌராத்தாக அதே வடிவத்தில் இருக்கவில்லை, ஆனால் கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சுருக்கிறாங்க. இஞ்சில் என்பது அறவே இல்லை. இஞ்சில் என்றுன்னா என்னென்னா, ஈசா நபிக்கு வந்து அல்லாஹ் கொடுத்த வேதத்துக்கு பேர் தான் இஞ்சில். இவர்கள் புதிய ஏற்பாடுன்னு சொல்லக்கூடியதில் வந்து ஈசா நபிக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள மேற்றம் இருக்காது. எப்படி இருக்குங்க? ஏசு அங்கே போனார், மீன் பிடிச்சார், அடித்தார், உதைச்சார், மலையில் ஒதுங்கினார், காட்டி கொடுத்தாங்க, சிலுவையில் அறையப்பட்டாருன்னு இப்படி அவருடைய வரலாறை சொல்வதை தான் இஞ்சில்னு பேரை வச்சு என்ன செய்கிறாங்க இவங்களா பின்னாடி முஸ்லீம்கள்கிட்ட இஞ்சில் நம்புறதுனால அந்த பேரில் நம்ம போவோம்னு சொல்லி இஞ்சில்னு பேரை வச்சுட்டு தெரியுறாங்க. அது இஞ்சில் கிடையாது. இஞ்சில் என்றால் இஞ்சிலே அல்லாஹ் வந்து ஈசா நபி கொடுத்தான். இது இவங்க சொல்லக்கூடிய புதிய ஏற்பாடு என்பது என்ன கிடையாது, ஈசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்தது கிடையாது. அவங்க நம்பிக்கை பிரகாரமே அதுக்கு பேரே வச்சுருக்கிறாங்க. எப்படி வச்சுருக்காங்க? ஒரு சுவிசேஷத்துக்கு பேர் மத்தேயுன்னு வச்சுருக்கிறாங்க, அவர் எழுதுனதுன்னு அர்த்தம். இன்னொன்றுக்கு பேர் மார்க்குன்னு வச்சுருக்கிறாங்க, இன்னொன்றுக்கு பிறகு லூக்கான்னு வச்சுருக்கிறாங்க, இன்னொன்று யோவான்ங்கிறாங்க. இந்த 4 பேருமே இயேசுவுக்கு பிந்தி வந்தவர்கள். அவங்க இயேசுவை பற்றி எழுதி எழுத்தர்கள். அந்த எழுத்தர்கள் பேரில் அந்த வேதத்தை வச்சுக்கிட்டாங்க. அதனால் அது வந்து இஞ்சில் கிடையாது. இஞ்சில் தௌராத்தாவது கொஞ்சம் கைவரிசை செய்யப்பட்ட நிலையில் உலகத்தில் கிடைக்கிறது. இஞ்சில் என்பது சுத்தமாகவே நினைச்சிட்டாங்க, அது இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இஞ்சில் அதாச்சா சரி. வஞ்சல தௌராத்த உள் இஞ்சில், தௌராத்தையும் இஞ்சிலையும் அல்லாஹ் இறக்கி இருக்கிறான்னு சொல்லி 3வது வசனத்தை சொல்கிறான். எப்போ இறக்கியிருக்கிறான்? மின் கபுலு, இதற்கு முன்னர், உனக்கு அருள்வதற்கு முன்னாடி எதை வந்துருச்சு? தௌராத்தை இறக்கிட்டோம், இஞ்சிலையும் இறக்கிட்டோம். அப்போ முதல்ல இந்த வேதத்தை இறக்கியிருக்கிறோம். உனக்கு முன்னாடி வந்து இணைஞ்சிருக்கிறோம், தௌராத் இஞ்சிலை இறக்கியிருக்கிறோம். எதுக்காக இறக்கணும் என்றால் ஹுதன் லின்னாசி, மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ் இறக்கினான். இந்த வேதங்கள் இறக்குனது எல்லாமே எதுக்கு தான்? வந்து மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுறதுக்கு தான். சரியாச்சா? இவனுக்கு கித்தாபை இறக்கணும்னு அல்லாஹ் சொல்கிறான்ல, அதை சொல்லிட்டு அதையே இன்னொரு வார்த்தையை கொண்டு ஃபுர்கான்கிற ஒரு பேரை நல்லா வைக்கிறான். அன்சலல் ஃபுர்கான், உமக்கு ஃபுர்கானே அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். ஃபுர்கான் என்று சொன்னால், ஃபரக்கா என்று சொன்னால் பிரித்து காட்டுவது. ஒரு கலந்து கிடக்கிற பொருளை வந்து பிரித்து இது நல்லது, இது கெட்டது, இது கல், இது அரிசி, அப்படி இது களை, இது பயிருன்னு பிரிக்கிறோம்ல, அப்படி பிரிக்கிறதுக்கு பேர் ஃபரக்கன்னு சொல்வது. ஃபுர்கான் என்றால் பிரித்து காட்டக்கூடியது. எதை பிரித்து காட்டும்? அல் ஃபுர்கானு பைனல் ஹக்கை ஒல் பாத்திலி, ஹக்கையும் பாத்திலையும் பிரிக்கக்கூடியது. ஃபுர்கானை இறக்கினான்டா ஃபுர்கானுக்கு என்ன அர்த்தம்? சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறுபடுத்தி காட்டக்கூடியது என்று அர்த்தம். முதல்ல கிதாப் இறக்கிட்டா நல்லா சொல்லிட்டான். அந்த கிதாபுன்னு சொன்னதுக்கு வந்து இப்போ என்ன பேர் வைக்கிறான். குரானுக்கு QURAN நம்ம சொல்கிறோம்ல, QURAN என்பதற்கு அல்லாஹ் வைக்கிற பேர் என்னன்னு கேட்டால் QURAN என்றும் அல்லாஹ் இந்த QURAN இல் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஃபுர்கான் என்றும் அல்லாஹ் இணைஞ்சிருக்கான், இதுக்கு பேர் வச்சிருக்கிறான். அதனால் அன்சலல் ஃபுர்கான், ஃபுர்கானையும் அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு, இன்னல்லதீன கஃபரு பி ஆயாத்தில்லா, அல்லாஹ்வுடைய வசனங்களை நிராகரிக்கிறார்களே அவர்கள், லஹும் அவர்களுக்கு இருக்கிறது அதாபுன் ஷதீதுன், கடுமையான ஒரு தண்டனை இருக்கிறது. அல்லாஹு அல்லாஹ் என்பவன் அசீசுன் மிகைத்தவன், துன்திகாம் பழி வாங்குறவன், கணக்கு வச்சு கணக்கு தீர்ப்பவன். இன்தகமன்னா ஒருத்தன் செஞ்சதை கணக்கு பண்ணி அவன் என்ன செய்யற அடிக்கிறதுக்கு பேர் இன்தகம. அல்லாஹ் என்ன செய்வான்னு, நீ என்ன செஞ்சாலும் அவன்கிட்ட எதுவும் தப்பாது இல்லையா, அதை தண்டிக்கிறவன் அர்த்தம் வச்சுக்கிறலாம். அல்லாஹு அசீசுன், அல்லாஹ் வந்து மிகைத்தவன், மிகைத்தவனை யாராலும் ஜெயிக்க முடியாது. துன்திகாமின் கணக்கு தீர்ப்பவன் அப்படின்னு சொல்லி இந்த 4 வசனங்கள்லையும் அல்லாஹ்வுடைய விஷயத்தை பற்றி சொல்லப்படுகிறது. மீதி உள்ள விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.